இந்த பைரவி வந்துட்டு இப்போது பரபரப்பாக கிளம்புன உடனே கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் சரியான அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அதே மாதிரி இப்போது நம்ம இவங்க கமிஷனர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ணி விஷயத்தை வந்து சொல்கிறாங்க மகேஷ் சார்கிட்ட, இந்த மாதிரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் என்னோட அத்தை, அதாவது இங்கே வந்து இப்போ என்ன இந்த பைரவி இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஃபோன் காலை ட்ராக் பண்ண சொல்கிறாங்க. அப்படி ட்ராக் பண்ணும்போது இப்போது இந்த அஞ்சலி, பைரவி, கார்த்திக் மூணு பேரும் ஒரே இடத்துல தான் வந்து இப்போ என்ன சிக்னல் காட்டுது அப்படின்னு உடனே அந்த இடத்துக்கு வந்து இப்போ என்ன நம்ம கௌதம் வந்துட்டு மாஸ் என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அங்கே போயிட்டு இப்போது இந்த பைரவி, கார்த்திக் இவங்க எல்லாருமே பேசிட்டு இருந்த கேட்கும்போது நம்ம கௌதம்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிடுது. அதாவது இப்போ வீட்டில் நடந்த பிரச்சனையை மட்டும் சொன்னால் கூட பரவாயில்ல, இப்போ அடுத்தடுத்து வந்து இப்போ என்ன கௌதம் கிட்ட இருந்து இந்த சொத்து எல்லாத்தையுமே புடுங்கிறதுக்கு இவங்க எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்காங்க. ஏன் இலக்கியாவை கொல்றதுனா கூட பரவாயில்ல, அவளை கொன்னாதான் இது எல்லாமே நல்லா நடக்கும் அப்படின்னா அதை கூட செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது பைரவிக்கு கௌதம் வந்து போயினா தன்னை விட்டு போயிடக்கூடாது, ஆனால் இலக்கியா வந்து போயினா போறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியாவை தீர்த்து கட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு தான் நம்ம கௌதம் இப்போ சரியான கோவத்துல இருந்துட்டு இருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படி.